Anjaan 2014 release பண்ணோம். இப்போ மறுபடியும் ரீஎடிட் பண்ணி நாளை மறுநாள் ரிலீஸ் ஆக போகுது. உங்களுடைய அன்பும் சப்போர்ட்டும் எப்பயும் எங்களுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் கொஞ்ச நேரத்தில் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் படம் பாருங்கள். நான் பேசுகிறத விட உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ப்ளீஸ். யார் கேள்வி கேட்குறாங்களா? மைக் கொடுங்க அவங்ககிட்ட.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. கவிதா, கவிதா.
அவளை ஒண்டி தான் தெரியுமா?
எல்லா பெண் வாய்ஸும் கவிதா மாதிரி தான் இருக்கு.
அனுபவம் மேடம், அனுபவமா மேடம் தான் பேசுறேன். சார், ரீ எடிட்னா என்ன பண்ணிருக்கீங்க, எப்படி மாத்திருக்கீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அவங்ககிட்ட கொடுங்க.
சார் இல்லை, அவ கவிதா தான் உங்கள் கேள்வி கேட்கட்டும்னு அதுக்காக கொடுத்தேன். வந்து எடிட்டு எவ்வளோ பண்ணியிருக்கேன் சார்? ரீ எடிட்னா எவ்வளோ நிமிஷம் பண்ணியிருக்கேன் அண்ட் why?
ஒரு 2 hours 36 minutes இருந்துச்சு. அதில் ஒரு 36 நிமிஷம் குறைச்சிருக்கு. 2 மணி நேரம் படம். இப்போது ஒரு படத்துடைய லென்த்து குறைச்சிட்டா மட்டுமே ஒரு படம் எப்பயுமே நல்லா வந்துடாது. நம்மளுடைய நோக்கமும் லென்த்து குறைக்கிறது மட்டும் இல்லை. நீங்கள் படம் பார்த்தா தெரியும், ஃபஸ்ட் வெர்ஷனுக்கும் இப்போக்கும் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்ப்பீங்க லைட்டாக.
இந்த காமெடின்ற பேர்ல சூரி பண்ணிருப்பா, அதெல்லாம் குறைச்சிருக்கீங்களா?
இப்போ சூர்யா இல்லை, சூர்யா மட்டும்தான் இருக்கார்.
சார், படம் ரீ ரிலீஸ் சூர்யா சார் சம்பந்தம்லாம் என்ன சொன்னாங்க, அவங்கள்ட்ட பேசுனீங்களா?
சிவகுமார் சார் அப்புறம் அம்மா அவெல்லாம் வந்து படம் பார்த்தாங்க. அவர் வந்து ஊட்டியில் இருக்காங்க சாரு. இன்னும் வந்து ஒரு படம் பார்க்கல. நான் கேட்டிருக்கேன், நாளைக்கு ஏதோ டயத்தில் பார்க்கலாமான்னு சொல்லி. சந்தர்ப்பம் அமைஞ்சால் நாளைக்கு இல்லை ரிலீஸுக்கு பிறகு பார்ப்பாங்க. அந்த கேள்வியை நானே சொல்லிட்டுமா? மைக்கில் சொல்ல சொல்கிறாங்க.
மனோ அப்போ.
இன்னும் 2 மைக் வச்சுக்கலாமே, ஒன்று தான் இருக்கா?
இல்லை, விஜயோட படங்கள் தொடர்ந்து ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. போன வாரம் வந்து விஜயும் சூர்யாவும் நடித்து ஃப்ரெண்ட்ஸ் படமும் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த வாரத்துலேருந்து நீங்கள் சூர்யாவோட படத்தை ஆரம்பித்து வைக்கிறீங்க. ஸோ ஒருவேளை ரெண்டு பேரும் கூட்டணி அரசியலில் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சேர்ந்து? அதுக்கு நீங்கள் பிள்ளையார் சொல்லி மாதிரி போடுறீங்களா?
அஞ்சானை பற்றி பேசலாமா?
சார், நீங்களே பல படங்கள் கொடுத்துருக்கீங்க, ஹிட்டும் கொடுத்துருக்கீங்க. ஏன் இவ்வளோ கேப்பு? ஏன் இந்த படத்தை ரீ ரிலீஸ்க்கு வரணும்? அடுத்த புதுசாக நீங்களே இறங்கலாமே சூர்யா வச்சு.
நம்ம கேப்புனா வாரியர் இப்போ தான் பண்ணோம், தெலுங்கில் பண்ணோம், தமிழில் டப் பண்ணோம். அடுத்து வந்து மகாபாரதம் பண்ணுறதுக்கான ஒரு சின்னதாக பெரிய ஒர்க்கில் இருந்தோம். அது கரெக்டாக ஆர்டிஸ்ட்டு பட்ஜெட் ரொம்ப பெருசு. 2 வருஷமாக அந்த ஒர்க்கில் இருந்தோம். அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு தான் டப்புன்னு ஒரு வேற ஒரு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்கு. வித்யாசாகர் பையன்தான் ஹீரோவாக பண்ணுறாங்க. அது பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங்.
உங்கள் பொண்ணு ஹீரோ வருமா? ஹீரோயினா?
ஏன் அதை கேட்குறீங்க?
உங்கள் பொண்ணு வாய்ஸ் பயங்கரமாக இருக்குது, டப்பிங்கில் பின்னுறாங்க.
டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க விருப்பம் இருந்துச்சுன்னா எல்லா உரிமையும் உண்டு அவங்களுக்கு.
கொடுங்க மைக்க.
இது தேட்ரிக்கல் தான் சார் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ஓடிடி யார் வாங்கினாங்களோ அவங்க விரும்பினா இந்த வருஷனையும் மறுபடியும் போடலாம்.
Sir good evening sir.
வணக்கம்.
ஆனந்தம், ரன் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்டோரி வருது சார். சூர்யா சார் இந்த படங்களுக்கு அப்புறமே வந்து வக்கீல் ரோலு, போலீஸ் ரோலு, இப்போ ப்ரெசண்ட்டாக இப்போ வக்கீல் ரோல்லாம் நடிச்சிட்டு இருக்கார் சார். இது வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இவ்வளோ வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணுறீங்களே சார், நீங்கள் வேறு மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்து பண்ணணும்னு திங்கிங் இருந்து சார். சார் கேங்ஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர் என்ன சொன்னார் சார்?
சினிமாவில் ஒரு பெப்பியான ஒரு மூடான ஒரு நான் விரும்புகிற மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு கேங்ஸ்டர்ஸ் படம். நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தப்ப என்ன மாதிரி ஸ்டைலாக ஃபிலிம் படம்னு சொல்லி ஒரு ஆசையில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி கதை தோணுதில்லை. தோணுனா எப்பயாவது நம்ம பண்ணுவோம். இது ரீஎடிட் பண்ணுறதுக்கு காரணமே என்னென்னா, உங்களுக்கு தெரியும், 11 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து முதல் முறையாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு படம். மொத மொத சிக்கினது நம்ம தான். ஓகேவா? இப்போது உண்மையாக ரசித்த ஒரு சிலர் இருக்காங்களா, எப்போ பார்த்தாலும் இந்த 11 வருஷத்தில் எங்கேயாவது என்னை மீட் பண்ணும்போது, ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க, எனக்கு பிடிக்கும் சார், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்னே தனித்தனியாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சின்ன பையன் இருந்தான்னா, சார் இவன் 5 தடவை பார்த்துருக்கான் சார், என் பையன் உங்கள் படத்தை ஸ்டிக்கை வாயில் வச்சுட்டு இப்படி எடுப்பான் சார், டேய் சொன்னா கல்டா குத்திக்க போகிறாட்டான்னு சொல்லுவேன் சார். நானே இந்த படம் யோசித்தப்போ நான் சின்ன வயசாக இருந்தப்போ ஒரு படம் பார்த்தா என்ன மனநிலைக்கு பார்ப்பனோ அந்த மனநிலைக்கு தான் படம் பண்ணது. இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி படம் நினச்சிட்டுலாம் பண்ணல, ஒரு படம் அவ்வளோதான். ஆனால் சூர்யா ஃபேன்ஸுக்கு நேற்று ஒரு அவங்களோட மீட் பண்ணேன். நான் என்னென்னலாம் நினச்சி பண்ணணும் அது எல்லாமே அவங்களுக்கு கனெக்ட் ஆகியிருந்திருக்கு. ஒரு ஹீரோவாக அவர் எப்படி எப்படிலாம் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது இருந்திருக்கு.
ரியலாக எனக்கு பிடிச்சது சார் சொன்னாங்க அவங்க, அந்த குட்டி பசங்க 11 வருஷம் கழிச்சு அவங்க உண்மையாக ரியலாக ரசித்த சூர்யா ஃபேன்ஸு, இவங்களுக்கெல்லாம் தான் இந்த படம். எங்கள் திருப்திக்காகவும் அந்த காலகட்டத்தில் திருப்பதி பிரதர்ஸில் போஸ் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இல்லாட்டினா இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் அப்போ படம் பண்ணியிருக்க முடியாது. மிகப்பெரிய பட்ஜெட் அப்போ சூர்யா சாருக்கு. பாம்பேயில் மட்டுமே 120 நாள் ஷூட்டிங், கோவா பாம்பேலாம் சேர்த்து. அப்படி ஒத்துக்கிட்டு கண்டினியூவாக அப்போ திருப்பதி பிரதர்ஸ் உங்களுக்கு தெரியும், சின்ன படம் பெரிய படம்னு சொல்லி கோலி சோடா, மஞ்சப்பை, வழக்கியன், சதுரங்க வேட்டை, கும்கி கண்டினியூவாக. அதே காலகட்டத்தில் வந்து ரஜினி முருகன் எத்தனை படம், வேட்டை, அப்படி இருந்த ஒரு கம்பெனி ஒரு தொடர் வெற்றி கூட என்னென்னா ஒரு விதமான ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை, இது எல்லாத்தையும் கூட ஏற்படுத்தும். அதையும் தாண்டி நம்ம மேலே வந்து பேரன்போடு இருக்கிற ஒரு சிலர் இருக்காங்க. நம்மளுடைய அன்பு, எனர்ஜி, உழைப்பு இதெல்லாம் வச்சு அதெல்லாம் நம்ம முறியடிக்கிறதுக்கான ஒரு ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டே போகணும். நான் முத முத நம்மளை அப்படி அடித்தவங்க இப்போ தயவு தாட்சியமே இல்லாமல் எல்லாருமேலேயும் அது இருக்குது. உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிற ரேஞ்சுக்கு ஆயிட்டாங்க. எனக்கு பயமே இல்லை. இப்போது என்ன தெரியுமா, 11 வருஷத்துக்கு முன்னாடி இதை விட பெரிய கெட்ட வார்த்தை என்ன புதுசாக பயன்படுத்த போகிறதில்லை. இப்போ இன்னும் சிலர் வந்து போடுறாங்க, டேய் நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியான்னு. இது வெற்றி தோல்விக்காகவே நான் யோசிச்சு வரல. இது ஒரு நாங்கள் விரும்பினோம், நாங்கள் ரொம்ப பிடிச்சி தான் இந்த படத்தை எடுத்தோம். ஒரு படம் நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டு மாதிரி மாறலாம், ஆனந்த மாதிரி ஆகலாம், சண்டைக்கோழி மாதிரி ஆகலாம், நம்ம கையில் இல்லை. ஒரு வேலை செய்கிறோம், அது எவ்வளோ லெவலுக்கு போகுதுங்கிறது ஆடியன்ஸ்கிட்ட வந்த பிறகு தான் தெரியும். நீங்கள்லாம் சொன்ன குறைகள், ஆடியன்ஸுக்கிட்டேருந்து வந்த ஃபீட்பேக் எல்லாம் வச்சு ஒரு எடிட் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் பத்தலை அந்த நேரத்தில், டேட் போட்டாச்சு ஆகஸ்ட் 15th UTV ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த தேதியில் ரிலீஸ் பண்ணணுன்னு. ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சேர்ந்து பார்க்க கூட நேரம் இல்லாமல் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா நண்பர்களும் இந்த படத்தை போட்டு காட்டினேன். தொடர் வெட்டியில் இருக்கப்ப பிரச்சனை என்னென்னா, இவருக்கு தெரியாததா, இவரே இத்தனை ஹிட்டு கொடுக்குறாரு, அப்படி பேசாமல் போயிடுவாங்க. இது ஒரு மாயையான உலகம். தோத்தாளுங்க பிரச்சனை ரொம்ப அதிகமாக சஜஷன் கொடுப்பாங்க. சார் நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் பழைய ஆட்களை வச்சுக்காங்க சார், மாற்றுங்க சார். இதுவே ஜெயிச்சா அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களாம் வச்சுருக்காங்க சார், அவர் வேறு மாதிரி சார் அப்படிம்பாங்க. கொஞ்சம் கூடுதலாக சொல்லுவாங்க, சார் ட்ரெண்டு மாறி போச்சு சார், நீங்கள் கொஞ்சம் மாறணும் சார்ம்பாங்க. அதனால் இது ஒரு மாதிரியான ஒரு உலகம். நம்ம வெற்றி தோல்விக்காகலாம் இந்த படத்தை வந்து சவால் விடுறதுக்காக இந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணல. இது வரைக்கும் கேட்ட எல்லா முக்கியமான விஷயங்களை வச்சுட்டு நல்ல டைம் இருந்துச்சு, நம்ம நினச்சப்ப எடிட் பண்ணலாம், கீழே எடிட் சூட் இருந்துச்சு.
போஸ் சார் ரொம்ப விரும்பினார். நம்ம கம்பெனியில் இருக்கிற கனகு, வெங்கடேஷ், என் அசிஸ்டன்ஸ் பிரபு, அப்புறம் வந்து விஷ்ணு, சக்கரை எங்கள் மேனேஜர் எல்லாமே அப்பப்போ என்னை கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி ஒன்று எடிட் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு. இது பெரிய ப்ராசஸ், 2 வருஷமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆண்டனி வந்து பார்த்தாரு, அவரும் சின்னதாக ஒரு இது பண்ணார். இவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் போட்டோம். எப்பயும் போல் எல்லோரும் சொன்ன மாதிரி எங்களுக்கு என்ன சார் இப்போ போடுறது, எனக்கு அப்போவே பிடிச்சி தான் சார் இருந்துச்சு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு இப்பயும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஒரு உங்கள்கிட்ட நான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், நீங்கள் படம் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் தான் இன்னும் சரியாக எடுத்துகிட்டு போகணும் இதை. நன்றி.
சார், எனக்கு அப்பவும் பிடிச்சிருந்தது. எனக்கு கூட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ட்ரோல் தான் இந்த படம் அப்போ அந்த அளவுக்கு ஜெயிக்காமல் போனதுக்கு காரணமோன்னு ஒரு சந்தேகம் இப்போ வருது நீங்கள் சொல்கிறப்ப. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. நான் இப்போ ஒரு டெய்லி பேப்பரில் ரிவ்யூ எழுதுனா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இப்போது ஒருவேளை இப்போ இந்த 36 நிமிஷம் குறைச்சி இப்போ ஹிட் ஆச்சுன்னா அஞ்சான் பார்ட் 2 வருமா?
முதல்ல இது வரட்டும்.
அதுக்கு அதை கேட்குறேன். அதே மாதிரி ஆனந்தம், ரன், சண்டைக்கோழி இந்த படங்கள்லாம் விட்டு அஞ்சான் இப்போ ரீ ரிலீஸ், அதாவது ரீ எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுற ரீசன் என்ன சார்?
அதான் சொன்னேனே, இவ்வளோ நேரம் சொன்ன காரணம் அதுதான். உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச படம் இது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா போன்ற படங்களை வந்து சின்ன படங்கள் வீக்லி 10 படம் வருது. அந்த சூழலில் வந்து நீங்கள் தொடர்ந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, நீங்களும் அந்த வரிசையில் பண்ணுறீங்க. இது வந்து சின்ன படங்கள் வந்து இது இந்த படங்களை ரிலீஸ் பண்ணுறதுனால பாதிக்கப்படாதா?
இப்போ எந்த சின்ன படம் வருதுங்க?
தொடர்ந்து வீக்லி 10 படங்கள் வந்துட்டு இருக்கு சார்.
அது சின்ன படம் பெரிய படம் ரெண்டும் வந்துட்டு தான் இருக்கும். இப்போ இல்லை. அழகி படத்தை போய் அவர் சொன்னார், என் சின்ன படத்துக்கு தேர் தர மாட்டேங்கிறான் தங்கர் பச்சான். எல்லா காலகட்டத்தையும் இதுதான் இருக்கும். பெரிய படம் சின்ன படம் தேட்டர் வந்த பிறகு தானே.